அம்மா அப்பா தான் ஃபர்ஸ்ட்டு.
ஐயோ
அத படிப்புக்கு எல்லை இல்லை தானே, அப்ப படிக்கலாம்.
ஆத்தாடி, இது எனக்கு மேலான வயசு இருக்கு. ப்ரொடியூசர் அம்மா, டிரெக்டர் அப்பா, அப்படியே சரி.
அப்பா நான் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். இல்ல இல்ல.
இல்ல அப்படிதான் கிடக்கு. அடே அப்படி சரி சரி. அப்ப தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் பிள்ளைக்கு?
டினுஜா மனோகரன்,
டினுஜா மனோகரன். அம்மாக்கு என்ன பேர்?
பூலோகவதி.
பூலோகவதி. ரெண்டா இந்த வீட்டினுடைய வதியா இல்ல பூலோகத்துக்கே வதியா? நல்ல பேர் என்னமா பூலோகவதி. வீட்டுல ஆட்டி படைக்கிற நீங்கள் அப்படியே ஏன் நான் சிரிக்கிறேன்? நான் பொய்யா சொல்றேன் ஏதாவது? சரி, அப்ப டினுஜாக்கு முதல்ல வாழ்த்துக்கள். சரியா?
நன்றி.
இல்லை, நான் நிறைய விஷயங்களை போயிருக்கிறேன். நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும், பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் நடக்கும், ஒவ்வொன்றுக்கும் போயிருக்கிறேன். ஆனா முதல் தடவையாக இந்த மாதிரி ஒரு பட்டமளிப்பு விழா முடிந்து அதை கொண்டாடக்கூடிய ஒரு தகப்பன் தாயினுடைய மகிழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறேன். அப்படி இல்லை?
Oh
ரைட். அப்போ ஹாப்பியாக இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களா?
oh I'm so
எனக்கு தெரிஞ்சு அங்கே வாங்கின பட்டம் அந்த டைமில் கிடைச்ச மகிழ்ச்சியை மட்டும் இங்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
oh it's true.
அப்படியே அங்கே போடா ரெண்டு தம்பி லைனில் வா, பேர் கூப்பிட சர ரெண்டு வாங்கி சரண் போயிடணும், போட்டால் ஒரே போஸ்ட் தான் கொடுப்போம். அப்படிதான் நானும் பட்டம் வாங்கியிருக்கேன். சரியா?
Okay.
கிடக்க பக்கம் இருக்கேன், கார் கிடக்கு. சரி, ஆனால் அதை பயன்படுத்த வேணும் என்ன? ரைட்.
Oh,
இப்போ படிப்புன்றது இப்படி தானே, எங்களுடைய கல்வியை உயர்த்துறதை தாண்டி எங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ள வேணும். அதை வச்சுக்கொண்டு நான் என்னவும் செய்யலாம். ஏன்னா நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்போ பட்டம் முடிஞ்சுது, அடுத்து என்ன பிளான்?
my work achievement.
அவ்வளோதான். சரி. ஆனால் சில பேர் வேற வேற மைண்ட்ல போயிடுவார்கள். ஆனால் எதை நோக்கி நீங்க பயணிச்சீங்களோ அந்த பயணம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
Oh, thank you.
வளமோடையும் நலமோடையும் வந்து மகிழ்ச்சியா வாழ நாங்கள் டிஎன்டி சப்ரசபா வாழ்த்துறோம். சரியா? அப்ப இந்த மகிழ்ச்சியான தருணத்தை இன்னும் மகிழ்ச்சி ஆக்குறதுக்கு எங்களை அனுப்பிவிட்டாங்க. கண்ணுக்கு லென்ஸ் போட்டு நீங்க பிள்ளை கேட்குறேன், கண்ணுக்கு லென்ஸ் போட்டு நீங்களே இல்ல அப்படிதான் கிடக்கு.
இல்ல இல்ல
அடே அப்படி கிடக்கடாப்பா, என்ன வடிவான கண்ணர்த்தம் அப்படிதானே? லென்ஸ் போடாமே லென்ஸ் போட்ட மாதிரி இருக்கு.
இல்ல போடல.
ஐயோ, அதான் நீங்க போடல தான், அவன் போட்ட மாதிரி இருக்குன்றது.
ஆ,
அழகான கண்ணல்ல, அந்த கண்ணால நிறைய விஷயங்களை படிச்சீங்கல்ல. Right right. முதல்ல அப்ப அழகான கேக் வந்து இதெல்லாம் யார் பிளான் பண்ணது? கேக் டெக்கரேஷன்.
எல்லாமே வந்து பிளான் அம்மா அப்பா ரெண்டு பேரும் தான் ஃபுல்லான.
ஆ, ஆனா நான் தான் நீங்க கதாநாயகி அப்படியா? நான் தான் இங்க ஹீரோயினி. என்ன பிளானிங் எல்லாம் டிரெக்டராகவே தான். என்ன ப்ரொடியூசர் அம்மா, டிரெக்டர் அப்பா, அப்படியே சரி, அப்படியே மாடல்.
அப்பா நான் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான்.
ரைட். முதல்ல நாங்கள் அந்த தட்டை கொடுத்துருவோம். சரியா? ஒரு குறிப்பிடத்தக்க பணத்தோட உங்களுக்கு ஒரு தட்டு வந்திருக்கு. என்ன தட்டுன்னா கொடுத்துருங்க.
சரி, அதுல ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கு.
Thank you.
உங்களுக்கான ஒரு வாழ்த்துக்களை சொல்லி இந்த காசை கொடுக்க சொன்னாங்க. சரியா? அந்த காசை வச்சு நீங்க என்ன செய்யலாம், இந்த மாதிரி மெக் பிடிச்ச கதைக்கிற அண்ணாக்களுக்கு ஏதாவது வாங்கி தரலாம். இல்லை இந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நிற்கிறாளேல் ஏதாவது கேட்பாளே, இல்லாட்டி ஐஸ்கிரீம் வாங்கி தாடி அந்த அவங்களுக்கும் கொடுக்கலாம். என்னென்ன செய்யலாம்? அப்படி செய்வீங்களா?
கேட்டா சேர்த்தானே வேணும்.
கேட்டா செய்யத்தானே வேணும். மிக்கி இப்பயே பிளான் பண்ணி என்ன வேணுமென்று போகும்போது கேட்டுருவோம். ஓகே, சூப்பர், அதை அங்கே வச்சிருவோம். ரைட். அதே மாதிரி ஒரு கூடையும் வந்தது. சரி, அந்த கூடைக்குள்ள ஜூஸுகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. நீங்க குடிக்கிற ஜூஸ் நினைக்கிறேன். ஆனா அதையும் கொடுத்து முடிக்கிறோம்.
ஐயோ.
அதை அங்கே வச்சுட்டு அம்மா அதை வாங்கி வையும், அங்கே இருக்கு.
வேண்டி வைக்கணும்.
எப்படி நீ தான் எடுக்க போற போற
கீழே வைங்க.
கொடுங்க, அதை வேண்டுங்க பாப்போம். சரி, அது வந்து ஒரு என்ன சொல்றது, என்ன நிறைய எல்லாமே இருக்கு.
Thank you.
ஆப்பிள் ஜூஸ் இருக்குது, ஃப்ரூட் ஜூஸ் இருக்குது. ஜூஸ் கூட வைப்பேன் நான். ஜூஸ் கூடை என்ன குளிர்பான கூடைன்னு வைக்கலாம்.
ம்.
உங்களுக்கு பிடிக்குமா அதெல்லாம்? அந்த ஜூஸ் எல்லாம் பிடிக்கும், குடிக்கிற நீங்களே.
ஓ பிடிக்கும். ஓ பிடிக்கிறேன்டா.
ஆனா கூடாதுன்னு சொல்றவங்க இல்லையோ. என்னப்பா ஜூஸுகள் கூடாது இல்லையே? நல்லமே எனக்கு தெரியலையப்பா. ஆனா சொல்றவங்க கூடாது, ஜூஸுகள் கூடாது தெரியாது உங்களுக்கு.
தெரியுதான், பட் ஆனா இன்ட்ரெஸ்ட் தானே.
ஆஹ் சில விஷயங்களை இப்படித்தான் முடியல என்ன. சரி, அது வந்து நான் அவ்வளோ கூடாது இல்லை, பட் சொல்றேன் சும்மா. ரைட், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடித்த உங்களுடைய அதாவது ஃபன் ஃப்ரூட் இதெல்லாம் உங்களுக்கு பர்சனலாக பிடிக்குமா? மேங்கோ, ஆப்பிள் அந்த அதே மாதிரியே வச்சு கொடுத்துருக்காங்க. சரியா? அதை எங்களை வச்சிருவோம். பாரமா இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்கள வச்சிருங்கோ. அடுத்த பாக்ஸையும் எடுத்துக்கணும்னா அதை எடுத்து பார்க்கட்டும், பிரிச்சு பார்க்கட்டும் ஒரு கப்பல். ரைட், அது பிடிச்சிருக்குல்ல?
ஓ பிடிச்சிருக்கு.
ஆ, அப்ப அதுல எங்களுக்கு ஒன்று தெரியல. அவன் நினைக்கி கொண்டு வாங்கி வாங்கிட்டு போவீங்களா?
எடுத்து
சரி, அதை அடுத்தது பண்ணுங்க. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணி போட்டு தான் நீங்க ஓப்பன் பண்ணணும். உள்ள என்ன இருக்கு?
ஏதாச்சும்
புத்தகம். ஓ, தெரியும் தெரியும், நான் தான்டா வச்சேன். சரி சொல்லுங்க.
கெஸ் பண்ணல, ஏதாச்சும் கிஃப்டா தான் இருக்கு.
கிஃப்ட் தான் கொடுப்போம், பிறகு வேற என்ன கொடுப்போம்? அதுக்குள்ள என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. நீங்க தான் கெட்டிக்காரியாச்சு.
ட்ரெஸ் எது?
புக்கு தான் கிடக்கு, புத்தகம். இன்னும் படிக்கட்டான் உங்களை படிச்சது காணாதா?
படிப்புக்கு எல்லை இல்லை தானே, அப்ப படிக்கல.
ஆத்தாடி, இது எனக்கு மேலான ஐசா இருக்கு. சரி, உடைச்சு பாருங்க வா. இன்னைக்கு நீயும் படிச்சிருந்தா இந்த மாதிரி பாட்டு பாட்டு கொண்டாடி இருக்கலாம். ஆ, படிச்சு படிச்சு மண்டவீங்க தான் மிச்சம். இவ்வளவு பெரிய மூளை.
பிரச்சனை.
என்ன வந்தது?
ட்ரெஸ்.
சரியா, வடிவான ஆடைகள். இதையும் போட்டு நீங்கள் போட்டு சொல்லணும். கமராமரம் பண்ணி விட்டுறாங்களா? சரியா, அதை கூட்டி கொண்டு போங்க வயல்வெளி, எங்கேயாவது குளங்கள் கரைகள் போய் எடுத்துருங்க போட்டு. சரியா? உடுப்பு பிடிச்சிருக்கா?
ஓ பிடிச்சிருக்கு.
சரி, ஓகே. இந்த படிப்பு முடிஞ்சதை நினைச்சு கவலைப்படுறீங்களா, மகிழ்ச்சியா இருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் ஹாப்பியா இருக்குது முடிஞ்சிட்டு.
என்னத்துக்கு? எப்பா முடிஞ்சதுடா டேய். ஆ, அப்புறம்
அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்ன படிக்கணும் போல தோணுது.
படிக்கணும்னு தோணுதா? நம்ம கேட்டகரிக்குள்ளே இல்லையே, அங்க வேற மாதிரி இருக்காங்க. சரி, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நீங்க சொன்ன மாதிரி கல்விக்கு முடிவுல தான். சரியா? அதனால இன்னும் படிக்க படிக்க வாழ்த்துறோம். ரைட்டா? நாங்க கொடுத்த கிஃப்ட் பிடிக்க பிடிக்க வாழ்த்துறோம். எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஓ எல்லாம் பிடிச்சிருக்கு.
சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்கு, ஆனா நீங்க கவனிக்கல. நான் கொடுத்துட்டேன் ஆல்ரெடி, ஆனா நீங்க கவனிக்கல. கவனிச்சிங்களா?
கவனிக்கல.
கவனிக்கல. ஆனா ஒரு கிஃப்ட் இருக்கு,
என்ன கிஃப்ட்?
அது எனக்கும் தெரியாது. நீங்க தான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஆனா கண்டுபிடிங்க, வாங்க. எங்கேயோ கிடக்கு, எங்கேயோ கிடக்கு, கண்டுபிடி எடுக்கணும். கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க தான் கிஃப்ட். அப்ப அம்மாவா அப்பாவா பிள்ளையவா? பிள்ளை கொடுத்த கிஃப்ட்ல இருக்கு
இல்ல சும்மா.
இல்லையா? அந்த அம்மா எடுத்துட்டேன்.
ஆ
சரி, அப்ப அம்மாவுக்கு தான் பெருசா. சரி, எடுங்க எடுங்க, கையில எடுங்க. கையில எடுத்துட்டு உடையக்கூடாது. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கேஸ் பண்ணணும். படிக்கும் போது வாத்தியார் கழுவிட்டு இருப்பாரு. ஆன்சர் பண்றீங்களா?
யா
ஆ, இதே ஆன்சர் பண்ணுங்க.
இதுக்குள்ள ஜுவல்ஸா இருக்கும். என்னடா பாக்ஸ் வந்து கொஞ்சம் சின்னதா இருக்குது.
ஓகே,
அப்ப அதால ஜுவல்ஸா தான் இருக்கும்.
ஒருவேளை அது இல்லைன்னா
இல்லைன்னா எம்டி பாக்ஸா இருக்கும்.
எம்டி பாக்ஸை கொடுக்குற அளவுக்கு தைரியமா இருக்கு உங்களை போய் காட்டுறதுக்கு.
சம்டைம் ஃபன்னா கொடுத்துருவா.
ஃபன்னா கொடுத்தா அப்ப ஃப்ரெண்ட்ஸா கொடுத்தது, ஃப்ரெண்ட்ஸா கொடுத்தது. அப்ப எல்லாம் யாரு கொடுத்தது சொல்லுங்க?
லாஸ்டில் அந்த கேள்வியை கேட்போம்.
இது லாஸ்ட் தான், அவ்வளவுதான் கிஃப்ட். கடைசிக்கு வந்துட்டு சொல்லுங்க, யாரு கொடுத்த இவ்வளவு கிஃப்ட் ஃபர்ஸ்ட்?
எனக்கு பெஸ்ட் அண்டு அம்மா அப்பா இருக்கிறேன்னா வேற.
கண்டிப்பா அவை எல்லாம் ஒண்ணும் இல்லை தானே. கடைசிக்கு வந்துட்டு சொல்லுங்க, யாரு கொடுத்த இவ்வளவு கிஃப்ட் ஃபர்ஸ்ட்?
எனக்கு பெஸ்ட் அண்டு அம்மா அப்பா இருக்கிறேன்னா வேற.
கண்டிப்பா அவை எல்லாம் ஒண்ணும் இல்லை தானே.
ஓ யா
ஆ, அவை எவ்வளவு பண்றேன்னு தானே.
ஓ
இப்ப சர்ப்ரைஸ் பண்ணாதா இருக்கு.
அம்மா அப்பா இருக்கின, நிறைய பேர் இருக்கின, அண்ணாக்கள் இருக்கின.
அம்மா அப்பா இதெல்லாம் செய்யணும். இப்ப உங்களை சர்ப்ரைஸ் பண்ணது யாருன்னு சொல்லுங்க.
அம்மா அப்பா அண்ணாக்கள் இருக்கின, மாமாக்கள் இருக்கின,
இது ஜோக்கா இருக்கு. நீங்களே சொல்றீங்க ஃபன்னுக்கு செய்வீங்கன்னு சொல்றீங்க, அப்புறம் அம்மா அப்பான்றீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே கொடுத்துருப்பீங்க.
ஃப்ரெண்ட்ஸும் இருக்கின, அண்ணாக்கள் இருக்கின.
ஆனா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயும் குறிப்பிடக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தவங்களுக்குள்ள நீங்கள் சொல்லக்கூடிய நண்பர்கள், நண்பர்கள் எல்லாருமே கொடுக்கிறது. முக்கியமான இரண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுக்கு இதை கொடுத்தது. அந்த ரெண்டு பேரும் யாருன்னு சொல்லுவோம் நீங்க. ஒரு பொம்பளை ஃப்ரெண்டு, ஒரு ஆம்பளை ஃப்ரெண்ட். நான் நிறைய குழு கொடுத்துட்டேன் உங்களுக்கு. ஒரு பொம்பளை ஃப்ரெண்டும் ஒரு ஆம்பளை ஃப்ரெண்டும் சேர்ந்து கொடுத்தாங்க எல்லா பரிசும். யார் அது?
ம், தெரியலையா? அதை உடைச்சு பாருங்க, மேபி அதை வச்சு நீ கண்டுபிடிக்கலாம் யாருன்னு சொல்லி. நல்லா டான்ஸ் பண்ணீங்க தானே? நல்லா டான்ஸ் பண்ணீங்க தானே?
ஓ
ஆ, மிக்கிய ஆடு தான் கேட்டது. என்ன பாடுன்னு சொல்லுங்க, போட்டு ஆடு வருவா. என்ன கை நடுக்க நிக்கல பிள்ளைக்கு என்ன? சரி, என்னன்னு பாருங்க தோழியே. என்னது
மோதிரம்.
எங்க பா காட்டுங்க. ஐயோ கடவுளே, அடே அழகான மோதிரம் உடனே அப்பா கொடுத்தது. மோதிரம் கொடுக்குற அளவுக்கு யாரப்பா அது? ஒரு ஆம்பளை ஃப்ரெண்டும் ஒரு பொம்பளை ஃப்ரெண்டும் எவ்வளவு பண்ணிருக்காங்களே. என்ன ஆறா கொடுத்தது? என்ன பேர்? ரெண்டு பேரும் சொல்லுங்க டக்குனு. என்ன பேர் இந்த ஆம்பளை ஃப்ரெண்டுக்கு பொம்பளை ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
எனக்கு தெரியும். எந்த ஃப்ரெண்டுன்னு சொன்னா closely and lovely persons of பண்ணா அம்மா அப்பா தான் ஃபர்ஸ்ட்டு.
ஐயோ,
அதைத்தான் சொல்லுவேன். அவ அவ எங்கேலன் போயா தான் இருக்கலாம் தானே.
கேளன் போய் இருந்தா நீங்க வந்தது, இல்லாட்டி வந்திருக்க மாட்டீங்க. அது அடுத்த கதை. நான் சொன்னது உங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுத்தது. ஒன்று ஆம்பளை போய், ஆம்பளை போய்னா ஆம்பளை ஃப்ரெண்டு, அப்புறம் கேர்ள் ஃப்ரெண்டு. சொல்லுங்க யாரு பேர் சொல்லுங்க.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குன்னே எப்படி நான் குறிப்பிட்டு சொல்லுறது?
அததான் இது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஆட்கள் ரெண்டு பேருமே. அவட பேர் கொஞ்சம் ஏதோ வேறு வதின்னு சொல்லி ஏதோ பூலோகவதியோ மற்ற அவற்ற பேருக்கு ஏதோ சொன்னீங்க. என்ன பேர் உங்களுக்கு? அப்பாக்கு என்ன பேர்?
மனோகர.
ஓ, மனோகரன். அந்த ரெண்டு பேரும் தான் கொடுத்தது.
நான் சொன்னான் தானே.
அதான் நானும் சொல்றேன், நானும் இல்லைன்னு சொல்லலையே. சரி, அப்ப உங்களுடைய நெருங்கிய தோழர்கள் யாருன்னு சொன்னா உங்களுடைய அம்மா அப்பா.
யா
எனக்கு தெரிஞ்சு நிறைய பிள்ளைகளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் முதல் நண்பர்கள் சொல்றது உங்களோட அம்மா அப்பா தான். எனக்கு தெரிஞ்சு நீங்க அவங்கள்ட்ட ஒன்றும் மறைச்சிருக்க மாட்டீங்க, மறைக்க போறதும் கிடையாது.
யா
சரி, நான் கொஞ்சம் தெரியும் உங்களை பிடிச்சிட்டேன், நான் படிச்ச சைக்காலஜி.
யா
சரியா? அப்ப நீங்க வந்து இந்த மாதிரி தான் இருக்கிறீங்க, அம்மா அப்பா பிள்ளை செல்லம்மா. எனக்கு தெரிஞ்சு நீங்க எப்ப கல்யாணம் கட்டி போறீங்கன்னு தெரியாது, அந்த ஐடியா இருக்கு தெரியாது.
ஓ
ஒரு ஐடியா இருக்கா?
இல்ல, ஐடியா இப்போதைக்கு இல்ல.
பாத்தீங்களா சொன்ன இப்போதைக்கு இல்லை, அப்புறம் இருக்கு. சரி, வாழ்த்துக்கள். உங்களுடைய அப்பா அம்மா எதுக்காக இவ்வளவு சிரமப்பட்டாங்களோ அந்த இடத்தை நீங்க அடைஞ்சுக்கிறீங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, அவருக்கு சரியான மகிழ்ச்சி. ரெண்டு பேரையும் பார்த்தேன் சிரிச்சுட்டே இருக்கணும். சரியா? அப்ப அந்த சிரிப்பு காரணம் உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய இந்த படிப்பும் தான் காரணம். இந்த படிப்பு என்றைக்கும் தொடரட்டும், அப்பா அம்மா என்றைக்கும் மகளட்டும் என்று வாழ்த்துறோம். ஹாப்பி இல்ல? இப்ப என்ன சொல்ல போறீங்க? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கும்.
Thank you so much.
Ah
And other one, நான் இந்த இடத்துல இப்படி நிக்கிறதுக்கு காரணம் என் அப்பா அம்மா தான் ஃபர்ஸ்ட்.
ஆ
அது எப்பவுமே வந்துட்டு அவ தான் இருப்பினேன். அதை நான் என்ன சொல்றேன், அது இப்போ நான் பப்ளிக்காக சொல்லுறேன். எனக்கு சின்ன வயசுல இருந்தே எனக்கு சப்போர்ட்டிவ், கைடன்ஸ், லவ்வபிள் அண்ட் என்னோட கூடுதலான க்ளோஸ்லி ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் என் அப்பா அம்மா.
அதே மாதிரி நான் என்ன நினைக்கிறது காரணம் உங்களோட அம்மா அப்பா. ஓ, அவையெல்லாம் கூப்பிடுறேன் சொல்லி.
ஓ யா
சரியா? ரைட். அப்ப எல்லாத்துக்கும் காரணம் அம்மா அப்பா என்ன?
ஓ யா
வாரம் போறவங்க ரெண்டு பேரும் என்ன சாப்பாடு அப்பா மதியம் வேண்டிய மதியம் சோறு இருக்குதானே?
ஆமாம்.
ஓ
அதான் நான் கேட்டேன், பட்னியா போகுது தான் கேட்டேன். சரி, ரைட்.
இல்லை சாப்பிடு.
வாழ்த்துக்கள் தங்கச்சியம்மா, இன்னும் மென்மேலும் படித்து பட்டங்கள் பெற வாழ்த்துறோம்.
ஓ ஓ நன்றி அண்ணா.
சரியா? சூப்பர்.